நம்ம காம்பவுண்டுக்கு இன்னைக்கு பைண்ட் அடிக்க வந்திருக்காங்க. அவங்களுக்காக இன்னைக்கு வெங்காய பச்சி தாங்க போட்டுக்கிட்டு இருக்கேன். எப்போதும் டீயும் பிஸ்கட்டும் கொடுப்பேன். இன்னைக்கு வந்து வெங்காய பச்சி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காய பச்சி தாங்க போட்டுக்கிட்டு இருக்கேன். வெங்காய பச்சிக்கு என்னென்னலாம் சேர்த்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம், முட்டைக்கோஸ், தனி மிளகாய் தூள், சோம்பு, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கேன். ஒரு கப் கடலை மாவு சேர்த்திருக்கேன். அவ்வளோதாங்க, வெங்காய பச்சி ரெடி ஆயிடுச்சு. டீயும் பச்சியும் அவங்களுக்கு கொண்டு கொடுத்துட்டு இன்னைக்கு மதிய சமையல் சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சுங்க. இன்னைக்கு வத்த குழம்பும் முட்டைக்கோஸ் பொரியல் இருந்தாங்க. மதியானம் சமைச்சு சாப்பிட்டு கொஞ்சம் வெளியில போயிருந்தேங்க. போயிட்டு வர்றதுக்கெல்லாம் மணி ரெண்டரை மணி ஆயிடுச்சுங்க. சரின்னு அப்படியே வரும்போதே ஜூஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். சரியான வெயில்ல நின்று வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸும் ஊற்றி கொண்டு கொடுத்தாச்சுங்க. இன்னைக்கு வெளியில போகாம இருந்திருந்தா ஒரு லெமன் ஜூஸ் போட்டு கொடுத்துருக்கலாம். பாருங்க, சுத்தியுமே பெயிண்ட் அடிச்சாச்சுங்க. இதுக்கு மேலேயே இன்னொரு திருப்பம் பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த காலுக்கு மட்டும் வேற கலர் கொடுக்கலாம்னு இருக்கேன். நான் வந்து கிரே கலர் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு என்ன கலர் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.